அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், சண்டே பஜார் ரோடு இது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வியாபாரம். Sultanpet Bangalore இந்த கடை இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சந்தை கூட இந்த இடத்துல. இந்த பக்கம் நாலு பக்கமும் எல்லா ரோடுங்களையும் வந்து ஃபுல்லாக கடைங்க தான். இதில் வந்து எல்லா ஐட்டமும், ஷூ ஐட்டம், பிளாஸ்டிக் ஐட்டம் பாருங்கள். ஷூ ஐட்டம் நிறைய விற்றுட்ருக்காங்க பாருங்கள். ஷூ கடைங்கள்லாம் நிறைய இருக்குது. நமக்கு நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல விலையிலையும் கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே ஷூ தான் பாருங்கள். எல்லாம் சூப்பராக இருக்குது ஷூலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது ஷூலாம். இங்கே வந்து எல்லா ஐட்டமுமே கிடைக்குதுங்க. ஷூ ஐட்டம், அந்த இரும்பு ஐட்டம், இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த இரும்பு ஐட்டத்தில் பாருங்கள், எக்ஸசைஸு, வாக்கிங்கு, இரும்பு ஐட்டம் பாருங்கள். இந்த இரும்பு செயினுங்க, ஸ்கேட்டிங் பிளேயரு, ஸ்பேனரு, அது எல்லாமே கிடைக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் ஓவராகவே இருப்பாங்க பாருங்கள். கூட்டம் எப்பயும் கொஞ்சம் ஓவராக இருக்கும். அந்த பிளாஸ்டிக் ஐட்டங்க, பட் எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குது. இரும்பு ஐட்டத்துலேருந்து, பிளாஸ்டிக் ஐட்டத்துலேருந்து, துணியிலேருந்து உங்களுக்கு என்னென்ன பொருள், பார்ட்ஸ் பேர் எல்லாம் கிடைக்கும். எல்லா ஐட்டமும் கிடைக்கும். கூட்டம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருப்பாங்க கூட்டம் பாருங்களேன். பாருங்கள், இந்த ரோடு ஃபுல்லாக அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நிறைய ஜனம் கூடுவாங்க பாருங்கள். ஷூ ஐட்டம்லாம் இருக்குது. இப்படி எல்லா பொருளும் இந்த பக்கம் சேல் ஆகிட்டுருக்கு பாருங்கள். துணி ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க, சொட்டர் ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க. இந்த மணி ஐட்டம், இந்த காசு, பழைய காயினுங்க, பழைய காசுங்க, மணிங்க, ஊசி மணி, பாசி மணி, சில்லறை காசுங்க தான் அந்த காலத்து காயினுங்க, அப்படி எல்லாம் துணி விற்றுட்ருக்காங்க. இந்த சட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, நல்ல நல்ல ஐட்டமே கிடைக்குது. அந்த சூட் கேஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. சூட் கேஸ் மாதிரி கலர் கலரான சூட் கேஸு அப்படியே கையில் பிடிச்சிட்டு அப்படியே கீழே இழுத்துட்டு போகிற மாதிரியே உள்ள டெஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய ஷூ நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குது ஷூலாம் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், பேண்ட்டு, ஷர்ட்டு, பனியன் கடைங்க, பெல்ட்டு, பர்ஸு. பப்ளிக் நிறைய வந்து போவாங்க, நிறைய வாங்கிட்டு போவாங்க. தேவைப்பட்டவங்க நிறைய வாங்கிட்டு போவாங்க பாருங்கள். தேவைப்படுறவங்க நிறைய வாங்கிட்டு போவாங்க பாருங்கள். ஷூ ஐட்டம்லாம் கூட மாட்டி விற்றுருக்காங்க, தெரியுதுங்களா? ஷர்ட்டு, ஷர்ட்டில் மேலே மாட்டி மாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கட்டிங் பிளேயரு, ஸ்பேனரு, இந்த தேவைப்பட்ட வீட்டுக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே, எலக்ட்ரிஷியன் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இந்த பெல்ட்டு பாருங்கள், முந்நூறு இரநூறு விற்றுட்ருக்காங்க. பெல்ட்டு இரநூறு முந்நூறு, நல்லா லெதர் குவாலிட்டி போல் நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு பெல்ட்டு இரநூறு, ஒரு பெல்ட்டு முந்நூறு அப்படி விற்றுட்ருக்காங்க. லாட் ஐட்டம் போட்டு விற்றுட்ருக்காங்க. அதுவும் கிடைக்கிது இப்படி உங்களுக்கு எல்லா பொருளுமே இங்கே கிடைக்குது. இப்போ நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் வீடியோ தான் பண்ணியிருக்கேன். இன்னும் அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய பாருங்கள், தோசைக்கல்லாம் இருக்குது, இரும்பு ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள் சொட்டர் ஐட்டம், சட்டையெல்லாம் சூப்பர் சூப்பர் சட்டையெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா கலர் சட்டையெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சென்ட்டு பாட்டிலு பாருங்கள், அதெல்லாம் சென்ட்டு பாட்டிலு ஐம்பது நூறு இரநூறு முந்நூறு ஐநூறு அப்படி சென்ட் பாட்டில்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், ஜனம் பக்கம் போயிட்டே இருப்பாங்க, நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பாய் பாய் தலைகாணி, சூட் கேஸு. இந்த சண்டே பஜார் வந்து ஒரு நாள் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்குங்க. பாருங்கள், கத்திரி, சிஸ்ஸரு, பிளாஸ்டிக் ஐட்டுங்க, கயிறு, என்னென்ன பொருள் வேணும் எல்லாமே கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஆனால் ஜனம் மட்டும் ஜே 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 ஜேன்னு இருக்கும். எந்த பக்கம் பார்த்தாலும் நடக்கிறதுக்கே இடம் இருக்காது, அவ்வளோ ஒரு ஜனம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட கல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கலர் கலர் கல்லுங்க, மோதிரங்க, செயினுங்க, இந்த பழைய காயினுங்க, அதெல்லாம் நிறைய விற்பாங்க பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த கை மோதிரத்துக்கு போகிற கல்லுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மீன் மீன் தொட்டி, கலர் கலர் பீஸ் மீனுங்க, சூப்பர் சூப்பர் மீன்லாம் வச்சுருக்காங்க. நூறுரூவா ஒரு ப ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டு நூறுரூவாங்க. பாருங்கள், இந்த கவரை இப்போ எடுக்கணும் பாருங்கள், அப்படி தெரியுது பாருங்கள், மீன்லாம் தெரியுது பாருங்கள். ஒரு பத்து மீனுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நூறுரூவா சொல்கிறாங்க. ஆனால் சூப்பர் சூப்பர் கலரில் அந்த மீனுங்களாம் இருக்குது. கலர் கலராக அதுவும் சூப்பராக இருக்குது. பாட்டில் போட்டு க்ளீனாக வந்து லப லப்பர் பேண்ட் போட்டு க்ளீனாக மூடி வச்சுருக்காங்க. கவராக நிறைய போட்டு வச்சுட்டுருக்காங்க ஆல்ரெடி. அப்படியே வந்தால் நூறுரூவா நூறுரூவான்னு கொடுக்குறாங்க. அந்த மீன் தொட்டியும் தனியாக வந்து விற்கிறாங்க. மீன் தொட்டிகள் அந்த பக்கம் வந்து மீன் தொட்டிங்க டிசைன் டிசைனாக கலர் கலராக நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். மீன் தொட்டிகள், இந்த மீன் பார்த்த அடுத்த உடனே இப்போ வேண்டி தெரியும் பாருங்கள். இந்த மீனோட டிசைன் டிசைன் பாக்ஸுங்க, இந்த சோவாக வீட்டில் வைக்கலாம், அப்படி உள்ள பாக்ஸுகளும் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஒரு கவர் நூறுரூவா அந்த மீன் வந்து. ஆனால் சூப் மீன் பார்க்குறது வந்து சூப்பராக கலர் கலராக டிசைனாக சூப்பராக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த வீட்டிலலாம் வச்சு பா பாக்ஸில் வச்சு போட்டோம்னா அழகாக மானு ஓடிட்டு இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்க, பக்கத்தில் உள்ளதான் இந்த மீனுடைய பாக்ஸு. இந்த கல்லு கில்லு கலர் கலர் கல்லாம் போட்டு க்ளீனாக வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம ரேட்டு பேசி வாங்கிக்கலாம். சூப்பர் டிசைனில் கல்லுங்க மீனுங்க சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் மீன் பாக்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்க, துணியெல்லாம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. துணி எல்லாமே கிடைக்குதுங்க. சட்டை, பேண்ட்டு, பனியனு, ஜட்டி, அது இந்த பெட்டிக்கோட்டு, இது எல்லாமே பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாம் வாங்கிட்டுருக்காங்க.
ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? அப்படியே இந்த வீடியோ வந்து பாருங்கள், இந்த பழைய காயின் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அது பழைய காயின் எவ்வளோ காயின்னே தெரில, அவ்வளோ நிறைய பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய இடத்துல இந்த ஒரு ரூபா, இந்த செ சில்லற காசு, செல்லா காசு, பித்தளை காசு, செம்பு காசு, அப்படி எல்லாமே விற்றுருக்காங்க. அந்த பழைய ஒரு ரூபா பெரிய பெரிய காயினுங்க, அந்த ராடம், இந்த பழைய நோட்டுங்க வந்து பார்த்திங்கன்னா நோட்டு கூட நிறைய வச்சுருக்காங்க. நோட்டுன்னா அந்த ஒரு ரூபா நோட்டு, இந்த ஒடா நோட்டுங்க, அப்படி அப்படி பல விதமான நோட்டு வச்சுருக்காங்க அவங்க. நிறைய இந்த சாமி சிலைங்கள்லாம் வச்சுருக்காங்க. பித்தளை சாமான்லாம் உங்களுக்கு ச பூஜை பண்ணக்கூடிய சிலையெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். நடராஜர் சிலை, இன்னும் சில சாமி சிலைங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். புத்தர் சிலை, பசு சிலை, இந்த மாட்டு தலை போலவே இருக்குது, அப்படியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த சண்டே பஜார் நீங்கள் ஒரு ரவுண்டு வந்தீங்கன்னா ஆனால் வந்து சூப்பராக எல்லாமே தேவைப்பட்டதெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியும் பார்த்தா. அப்படியே இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாருங்கள், இந்த வேறு ஐட்டம்லாம் கூட இருக்குது பாருங்கள். இந்த சோப்பு ஐட்டம் பாருங்கள், இந்த சோப்பு பவுட்ரு அந்த ஐட்டங்களும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷூ ஷூ கடை பக்கத்தில் ஷூ கடை இருக்குது பாருங்கள். ஷூ ஐட்டம்லாம் கிடைக்குது. அப்படியே ஒரு ரவுண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட ஐட்டம் அப்படியே வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு ரவுண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும் எல்லாமே வாங்கிக்கலாம். கொடை ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க, சின்ன கொடை, பெரிய கொடை அப்படி எல்லாம் வச்சுருக்காங்க. அது லுங்கி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. லுங்கி பாருங்கள், இந்த லேடிஸு பாவாடை, லுங்கி ஐட்டம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து ஷூ கடை. அப்படி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் தான் பண்ணியிருக்கேன். இன்னும் உள் பக்கம் போனால் இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. இந்த வேறு இந்த பீச்சு வாஷிங் மிஷின் ஐட்டம், வேறு ஐட்டங்க, அது ஐட்டமும் நிறைய வச்சுருக்காங்க. வாஷிங் மிஷினு, உங்களுக்கு அயன் பாக்ஸு, குக்கரு. ஆனால் அந்த பக்கம்லாம் நான் போகல, இந்த பக்கம் மட்டும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் தான் எடுத்தேன். பாருங்கள், துணியெல்லாம் பாருங்கள், டீஷர்ட்டுங்க எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. டிஷர்ட்டு, ஸ்வெட்ரு, இந்த பேக் ஐட்டம், பேக் நம்ம சின்ன சின்ன பேக்கு, பெரிய பேக்கு, இந்த பேக் ஐட்டம் எல்லாமே அங்கே கிடைக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இது பாருங்கள், தெரியுதுங்களா? எல்லாமே கிடைக்குதுங்க. அடுத்தது ஷூ கடை, அடுத்தது துணி கடை. ஏதாவது சில இடங்கள் தான் வந்து இடம் காலியாக இருக்கும். பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் பார்த்தா ஃபுல்லாக ஜனமாக தான் இருப்பாங்க. இப்போ ஷர்ட்டு பாருங்கள், இந்த பேட்டு, பேட்டு பால் ஐட்டம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பேட்டு பால் அது மாதிரி ஐட்டம் வச்சுருக்காங்க. இப்போ லேடிஸ் ஐட்டம் எல்லாம், லேடிஸ் ப்ரா ஐட்டம் அப்படி எல்லாமே சைஸுங்க எல்லா குவாலிட்டியும் வச்சுருக்காங்க நிறையா. ஓகேங்களா? பாருங்கள், பாட்டிலு, தண்ணி பாட்டில், கேண்டியான பாட்டிலு, கேனிலா பாட்டிலு, இந்த குளிக்குட் நாருங்க, சென்ட் ஐட்டம் அப்படியே இந்த பாருங்க, இந்த சின்ன சின்ன மிக்ஸி, இந்த ஜூஸ் போடுறது, அப்படியே கையாலே திருவுறது, ஜூஸ் போடுறது. அது துணி கடை. லைனாக கடைங்க தான் எல்லாம். பர்ச்சேஸ்க்கு நிறைய வந்துட்டுருக்காங்க. இந்த வாட்ச் கடை இருக்குது, எல்லாம் வாட்சிங்க. கம்மி ரேட்டு ஜாஸ்தி ரேட்டு வாட்ச் எல்லாமே கிடைக்குது. அந்த வாட்ச் ஐட்டம் இருக்குது. இது பாருங்கள், எல்லாம் துணி கடை தான் அதிகமாக இருக்கும். தேவைப்படுற ரேட்லேயும் கிடைக்கும், குறைஞ்ச விலையிலையும் கிடைக்கும். அது தேவைப்படுறவங்க பாருங்களா, இதில் ஜீன்ஸ் பேண்ட்டுங்க, ஃபுல்லாக ஜீன்ஸ் பேண்ட்டு ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஜீன்ஸ் பேண்ட்டு தான். உங்களுக்கு தேவையான சைஸுகளும் கிடைக்குங்க. நைட்டி பேண்ட்டு பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் ஜனம் சும்மா இருப்பாங்க. எல்லாம் நிறைய வாங்கிட்டு இருப்பாங்க ஜனங்கள் எல்லாமே நிறைய இடத்துல. ஓகேங்களா? பாருங்கள், அடுத்து பாய் கடை. பாய், பிளாஸ்டிக் பாய், கோரை பாய், அந்த பாய்ங்களும் எல்லாமே கிடைக்குது பாருங்கள். இது எல்லா பாயும் வச்சுருக்கு. அடுத்தது பார்த்தா சொட்ரு, சொட்ரு கடை இருக்குது. அடுத்தது இது சொட்ரு கடை தான். ஷர்ட்டு கடை தெரியுதுங்களா? அப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய கடைங்க இருக்கும். கடை ஃபுல்லாக கடைங்க தான் இருக்கும், எல்லாமே கடைங்க தான் இருக்கும். நான் தான் நின்று நான் தான் விற்றுட்டு நின்றுட்டுருக்கேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக சட்டை இரநூறு இரநூத்தி ஐம்பது சட்டை சொன்னாங்க. சட்டை நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு சட்டை இரநூறு இரநூத்தி ஐம்பது அந்த ரேட்டில் சட்டை இருக்குது. இப்போ தைக்கிற கூலிக்கு ரெடிமேடே எடுத்துக்கலாம் பாருங்கள். சட்டை தைக்கிற கூலிக்கு ஒரு சட்டை தைக்கிறதுக்கே அதிகமாக வாங்குறாங்க. அது நம்ம ரெடிமேட் சட்டையே வாங்கிக்கலாம் பாருங்கள். இதெல்லாம் சட்டை தான் சூப்பராக. சட்டையெல்லாம் கலர் கலர் நம்ம தேவைப்பட்ட கலர் எடுத்துக்கலாம். இரநூறுவா இருக்குது, இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்குது. சில இடங்களில் முந்நூறுரூவா கூட இருக்குது. ஆனால் சட்டைங்கெல்லாம் துணிங்கெல்லாம் சும்மா கலர் வந்து பார்த்து சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. இப்போ தைக்கிற செலவுக்கு நம்ம சட்டையே எடுத்துடலாம். அந்த ரேட்டுக்கு ரெண்டு சட்டை எடுத்துடலாம் வேணுமா இருந்தால். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். வீடியோ லைக் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஒரு நாளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Ramajayam R kitchen best ஃபுட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ பாருங்கள். Okay, Sunday Bazaar Sultanpet Bangalore. பெங்களூருக்கு இந்த கடை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் சந்தை கூடும், மற்ற நாள் கடை கிடையாது. காலையில் ஒரு ஆறு ஏழு மணிலேருந்து நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் கடை இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். எல்லா துணி கடைங்க தான். துணிங்க, தொப்பிங்க, தலைக்கு குல்லா அப்படி எல்லாமே கிடைக்குதுங்க. ஓகேங்களா? நான் கொஞ்சம் நேரம் தான் பண்ணியிருக்கேன். இன்னும் அந்த பக்கம் போனால் இன்னும் பெரிய பெரிய ஐட்டங்க வேறு ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் பண்ணல. அதெல்லாம் இன்னொரு டைம் டைம் கிடச்சா கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகேங்களா?
எவ்வளோ கடைங்க பாருங்கள், எவ்வளோ ஜனம் பாருங்கள், எக்கச்சக்கமாக ஜே ஜே ஜேன்னு இருக்கும் ஜனம், அவ்வளோ ஜனம் இருக்கும் இந்த இடத்துல. ஓகே காய்ஸ், எல்லாம் இரும்பு ஐட்டம் தான், எல்லாம் எலக்ட்ரிஷியன் ஐட்டம் தான் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே எலக்ட்ரிஷியன் ஐட்டம் தான் ஃபுல்லாக, எல்லா ஐட்டமும் கிடைக்குது பாருங்கள். ஐட்டம் வந்து எல்லாமே கிடைக்குது. நீங்கள் தேவைப்படுற நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் ஐட்டங்களை வாங்கிக்கலாம். Sunday Bazaar road, Sultanpet, Bangalore. நாங்களும் அங்கே பக்கத்தில் தான் கடை போடுறோம், பிளாஸ்டிக் ஐட்டம் போடுறோம் கடை. சரி, அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பண்ணேன். Okay guys.